இன்று நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், இன்று நாங்கள் ஏதாவது ஒரு சமூகத்துக்கு பிரச்சனை நடக்கின்றதா அதை நாங்கள் தீர்ப்பதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டுமே ஒழிய அது பிழை என்று சொல்லுவதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அது பிழை என்று நீங்கள் சொல்வீர்களாக இருந்தால் அதற்கான ஒரு சரியான நியாயத்தையும் நீங்கள் இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். குறிப்பாக அந்த உறுப்பினர் கூறுகின்றார், நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு சேறு பூசுகின்ற செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்கின்றோம் என்று. நாங்கள் சேறு பூச வேண்டிய அவசியம் கிடையாது. இன்று இவ்வாறான பொய் கருத்துக்களை, பொய்யான விடயங்களை, முஸ்லிம் சமூகத்துக்கு நடக்கின்ற விடயத்தை ஒரு முஸ்லிம் தரப்பிலே இருக்கின்ற ஆளும் கட்சியில் இருக்கின்ற பார்லமென்ற உறுப்பினர் பிழை என்று சொல்லுகின்றார்கள் என்றால் அவர்களே அவர்களுடைய அரசாங்கத்துக்கு சேறு பூசுகின்றார்கள். ஆகையால் இன்று பாருங்கள், இன்று நீங்கள் யூடியூப் சம்பந்தமான விடயங்களை பேசுகின்றீர்கள். இன்று இந்த பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சியினால் தடை செய்யப்படுகின்ற சில நிமிடங்களுக்கு நீங்கள் வருந்துகின்றீர்கள். இன்று வருந்துகின்ற நீங்கள் அரசாங்கம் யாராக இருந்தாலும் எத்தனை தடைகளை விதித்தீர்கள் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். நல்ல விடயங்கள் வந்தால் ஆர்ப்பாட்டம், நல்ல விடயங்கள் வந்தால் ரோட்டிலே அரகல, இவ்வாறான விடயங்களை மேற்கொண்டு நீங்கள் இன்று யூடியூப் சம்பந்தமாக பேசுகின்றீர்கள். இன்று நாங்கள் கேட்கின்றோம், எத்தனை யூடியூபில் செய்கின்ற கடமை செய்கின்றவர்கள் இன்று உங்களுடைய மீடியா கோஆர்டினேட்டர்களாக சம்பளம் வாங்குகின்றார்கள் என்பதை நாங்கள் கேட்கின்றோம். இன்று எத்தனையோ மீடியாக்கள் இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. இன்று வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு சில ஆளும் தரப்பிலே அரசாங்கத்துக்கு அரச ஊடகங்கள், அரச மீடியாக்கள் தான் துணை போகும். ஆனால் இன்று உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. இன்று எல்லா ஊடகங்களும், குறிப்பாக கூடுதலான ஊடகங்கள் இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று வெறுமேனும் இந்த இந்த நடுவிலே இறங்குவதன் மூலமாக ஒரு யூடியூபிலே வருகின்ற ஒரு வீடியோவின் காரணமாக இன்று மக்கள் தீர்மானித்து விட மாட்டார்கள் எது சரி எது பிழை என்பதை. இன்று மக்கள் விளங்கி இருக்கின்றார்கள், மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஆகையால் தயவு செய்து நாங்கள் கேட்கின்ற ஒரு விடயம், மீண்டும் மீண்டும் ஏனைய கட்சிகளையும் அரசாங்கத்தையும் சென்ற அரசாங்கத்தையும் பிழை கூறுவதை விடுத்துவிட்டு சரியான விடயங்களை நீங்கள் அரசாங்கத்தில் இருக்கின்ற காரணத்தினால் அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்.
Honorable Imran Maharoof, you have two more minutes.